Namakkal மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. Number one Rasipuram, number two Senthamangalam, number three Namakkal, number four Paramathivelur, number five Tiruchengode, number six Kumarapalayam. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் Namakkal மாவட்டம். Namakkal மாவட்டத்தில் விஐபிக்களாக யார் யாரெல்லாம் எம்எல்ஏவா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தற்போதைய அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கக்கூடிய மதிவேந்தன், அவர் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருக்காரு. மதிவேந்தனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் ராசிபுரம் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அதற்கடுத்து யாருன்னு பார்த்தா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கமான தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள். அவரும் இந்த Namakkal மாவட்டத்துக்கு உட்பட்ட kumarapalayam தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவாக அதிமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மூன்றாவதாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் இ ஆர் ஈஸ்வரன், திமுக கூட்டணி கட்சிகளில் அவரும் ஒரு முக்கியமான கட்சி. அவர் thiruchengode சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏவாக போட்டியிட்டு உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்றவர். இப்படி மூன்று விஐபிக்கள் இந்த மாவட்டத்திலிருந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவர்களா இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியினுடைய கடந்த கால தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் இருந்து பார்ப்போம். ராசிபுரம் தொகுதியில போட்டியிட்டு திமுக வேட்பாளர் மதிவேந்தன் தான் வெற்றி பெற்றார். அமைச்சரா இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் தான். அவர் வாங்கிய வாக்குகள் தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு. மொத்தமாக பதிவான வாக்குகளில் நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை மதிவேந்தன் பெற்றிருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் சரோஜா, அவங்க வாங்கிய வாக்குகள் எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து. ஓவராலா பதிவான வாக்குகள்ல நாற்பத்தி ஐந்து புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீத வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. மூன்றாவது இடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பொறுத்த வரைக்கும் இந்த ராசிபுரம் தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் பதினோராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஓவராலா பதிவான வாக்குகள்ல ஐந்து புள்ளி ஏழு நாலு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பொறுத்த வரைக்கும் அமமுக தேமுதிக ஒரு கூட்டணியாகவும் மக்கள் நீதி மய்யம் தலைமையில ஒரு கூட்டணியும் இருந்தது. ஐந்து முனை போட்டி இருந்தது. இருந்தாலும் முதல் மூன்று இடங்கள் அப்படிங்கிறது ராசிபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, நாம் தமிழர் அப்படிங்கிறது தான் தேர்தல் முடிவுகளா இருக்கு. அடுத்ததா senthamangalam தொகுதி, அங்க திமுக வேட்பாளர் தான் வெற்றி பெற்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அவர் வாங்கிய வாக்குகள் தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணு. பதிவான வாக்குகள்ல இருந்து பார்க்கும்போது சதவீதமா பார்க்கும்போது forty five point five one percentage. அடுத்ததா இரண்டாவது இடம் பிடித்தது அதிமுக வேட்பாளர். அவர் வாங்கிய வாக்குகள் எண்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு. பதிவான வாக்குகள்ல forty point two five percentage அது. மூன்றாவது இடம் பிடித்தது இந்த தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி தான். அவங்க வாங்கியிருந்த வாக்குகள் பதினோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு. சதவீதமா பார்க்கும்போது five point eight five percentage நாம் தமிழர் வாங்கியிருந்தாங்க. மூன்றாவது தொகுதியை பார்ப்போம், Namakkal. Namakkal தொகுதியில கடந்த முறை திமுக சார்பாக ராமலிங்கம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காரு. அவர் வாங்கிய வாக்குகள் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு, ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஐம்பத்தோரு சதவீத வாக்குகளை அவர் வாங்கியிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் இரண்டாவது இடம் பிடித்தார். அவர் எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு வாக்குகளை வாங்கியிருந்தார். பர்சன்டேஜா பார்க்கும்போது thirty eight point zero three. மூன்றாவது இடம் பிடித்தது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். அவர் வாங்கிய வாக்குகள் பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு, ஐந்து சதவீதத்துக்கும் கீழே வருது, ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அவங்க வாங்கியிருந்தாங்க. அடுத்ததாக paramathivelur தொகுதி. paramathivelur தொகுதியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டைம் வந்து இந்த அங்க இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நாலு இடங்களை திமுக கூட்டணி, திமுக வேட்பாளர்கள் நேரடியாக மூணு இடத்துலையும், திமுக கூட்டணியை சேர்ந்த கொங்கு ஈஸ்வரன் ஒரு இடத்துலன்னு நாலு இடங்கள்ல திமுக ஜெயிச்சாங்க. ரெண்டு இடங்கள்ல அதிமுக ஜெயிச்சாங்க. அதுல ஒரு தொகுதி தான் இந்த paramathivelur தொகுதி. அதிமுக வேட்பாளர் சேகர் அங்க எண்பத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுகிறார், நாற்பத்தாறு புள்ளி எட்டு மூணு சதவீதம். அதற்கு அடுத்த இடத்துல திமுக வேட்பாளர் எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் வாங்குறாரு, நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதம். மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பதினோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் வாங்குறாரு, பர்சன்டேஜா பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ். இதுதான் paramathivelur தொகுதியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகள். அதற்கு அடுத்ததா thiruchengode தொகுதி. திருச்செங்கோட்டுல திமுகவின் கூட்டணி கட்சியான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் கொங்கு ஈஸ்வரன், அவர் திமுகவின் உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிடுறாரு. அவர் வாங்கிய வாக்குகள் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு, பர்சன்டேஜா பார்க்கும்போது forty four point two three. அதற்கு அடுத்தபடியாக அதிமுகவின் சரஸ்வதி இரண்டாவது இடம் வாங்குறாங்க. அவங்க வாங்கிய வாக்குகள் எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு, பர்சன்டேஜா பார்க்கும்போது forty two point six nine. மூன்றாவது இடம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு வாங்குறாங்க, seven point five six percentage. அடுத்ததா kumarapalayam தொகுதி. Namakkal மாவட்டத்துல ரெண்டு இடங்கள்ல தான் அதிமுக ஜெயிச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுல மற்றொரு தொகுதி தான் kumarapalayam. இதுவும் ஒரு நட்சத்திர தொகுதி. ஏன்னா அதிமுகவினுடைய முன்னணி தளபதிகள்ல ஒருத்தரா இருக்கிற தங்கமணி, முன்னாள் அமைச்சர், கடந்த ஆட்சியில மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு போர்ட்ஃபோலியோ, எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருக்கமான ஒருவராக கருதப்படக்கூடியவர், ஒரு வகையில் அவருக்கு உறவினரும் கூட. அப்படிப்பட்ட வே தங்கமணி அவர்கள் வந்து இந்த தொகுதியில ஒரு லட்சத்தி எட்நூறு வாக்குகள் வாங்கியிருக்காங்க லாஸ்ட் எலெக்ஷன்ல, forty nine point nine two percentage. இரண்டாவது இடம் திமுக வேட்பாளர் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள், அது பர்சன்டேஜா பார்க்கும்போது thirty four point two five. மூன்றாவது இடம் நாம் தமிழர் கட்சி, அவங்க பதிமூணாயிரத்தி இருநூத்தி நாற்பது வாக்குகள் வாங்குறாங்க, ஆறு புள்ளி ஐந்து ஆறு சதவீதம். Namakkal மாவட்டத்துக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். அந்த ஆறு தொகுதிகளில் மார்ஜின் வைஸ் பார்க்கும்போது ரெண்டு தொகுதிகளில் ரொம்பவே குறைவான வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அது ரெண்டு தொகுதி எதுன்னு பார்க்கும்போது முதல்ல வந்து ராசிபுரம் தொகுதி. இப்ப அமைச்சரா இருக்கக்கூடிய மதிவேந்தன், திமுகவினுடைய அமைச்சரா இருக்கிற மதிவேந்தன் வெற்றி பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்துல தான். அவருக்கு அடுத்தபடியா அதிமுக வேட்பாளர், அவங்களும் ஒரு முன்னாள் அமைச்சர், அவங்க வாங்கின வாக்குகளுக்கும் மதிவேந்தன் வாங்கின வாக்குகளுக்கும் இவ்வளவுதான் டிஃபரன்ஸே. ஸோ இந்த தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எப்படி இருக்க போகுது அப்படின்றது லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் ஒரு இழுபறியா போகும், இல்ல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரிசல்ட்ஸை வந்து நமக்கு உணர்த்துது. அதற்கு அடுத்தபடியா பார்க்கும்போது இரண்டாவதாக thiruchengode தொகுதி கொங்கு ஈஸ்வரன் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அந்த தொகுதியிலையும் அவருக்கும் அதிமுக வேட்பாளருக்குமான வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு தான். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இந்த தொகுதியிலையும் இதே மாதிரியான கேண்டிடேட்ஸ் தான் இருக்க போறாங்க, இதே மாதிரியான போட்டி இருக்குன்னு சொன்னா அங்க ஒரு டஃப்பான ஃபைட் இருக்க வாய்ப்பு இருக்கு. கூட்டணிகள் எப்படி அமைய போகுது, தாவேகாவினுடைய இம்பாக்ட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் வெற்றி தோல்வி அமைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரெண்டு தொகுதிக்கு அடுத்ததா பார்க்கும்போது மூன்றாவதாக paramathivelur தொகுதி, அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி. அந்த தொகுதியிலையும் வாக்கு வித்தியாசம்னு பார்க்கும்போது ஏழாயிரத்தி சொச்சம் வாக்குகள் தான். இப்ப இந்த மூன்று தொகுதிகளிலுமே யாரை வேட்பாளராக நிறுத்துறாங்க, எந்த கட்சிகள் கூட்டணியில இருக்கிறது, தவெக நாம் தமிழருடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத பொறுத்து வெற்றி தோல்விகள் மாற வாய்ப்பு இருக்கிறது. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டாயிரம் வாக்குகளுக்கு குறைவா ராசிபுரத்துல வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்பட்டிருக்குன்னு. அங்க லாஸ்ட் டைம் நாம் தமிழர் வாங்கிய வாக்குகள் பதினோராயிரத்தி சொச்சம். அப்போ அந்த வாக்குகள் டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு இல்லையா? நாம் தமிழர் வாங்கிய பதினோராயிரம் வாக்குகள் அங்க ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறி இருக்கிறது. அண்ட் அதே மாதிரி thiruchengode தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் தான் வித்தியாசம். அங்க நாம் தமிழர் வாங்கிய வாக்குகள் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இப்ப இந்த முதல் மூன்று இடங்கள்னு பார்க்கும்போது இந்த எண்ணிக்கை, இப்ப இதற்கு அடுத்த இடத்துல தேமுதிக அதிமுகவுடைய வேட்பாளர் இருந்திருப்பாங்க, மக்கள் நீதி மய்யம் தலைமையிலான கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் இருந்திருப்பாங்க. சோ அவங்களுடைய ஓட்டு, இப்படி ஒவ்வொரு கட்சிகளுடைய வாக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்திருக்கு. லாஸ்ட் டைமே ஐந்து முனை போட்டியாக இருந்தாலும் கடந்த முறை நேருக்கு நேர் போட்டிங்கிறது திமுக அதிமுகவுக்குள்ளதான். இப்ப இந்த முறை புதுசா ஒரு பிளேயர் வராரு, அவருடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இந்த தொகுதிகளுடைய வெற்றி வாய்ப்பு யாருக்குங்கிறது மக்களால் தீர்மானிக்கப்படும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த ரெண்டு தேர்தல்லையுமே kumarapalayam தொகுதியில தங்கமணி ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்று அமைச்சரானாரு, பெரிய வாக்கு வித்தியாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் namakkal மாவட்டத்துல அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஒரு தொகுதியில் வெற்றி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அது kumarapalayam தொகுதி தான். முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகள் அவர் வந்து மார்ஜின்ல ஜெயிச்சிருக்காரு. அதற்கு அடுத்தபடியா திமுக வேட்பாளர் namakkal தொகுதியில இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தோரு வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. இந்த ரெண்டு தொகுதிகள் தான் ஓரளவுக்கு பெரிய மார்ஜின்ல வெற்றி என்பது இருந்திருக்கிறது. மற்ற தொகுதிகளில் எண்ணிக்கை என்பது இதை ஒப்பிடும்போது குறைவாகத்தான் இருந்திருக்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு கூட ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துடலாம். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு தொகுதியில நாலு திமுக ரெண்டு அதிமுகன்னு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஐந்து இடங்கள்ல அதிமுக ஜெயிக்கிறாங்க, ஒரே ஒரு இடத்துலதான் திமுக ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே ராசிபுரம் தொகுதியில அப்போது டாக்டர் சரோஜா வெற்றி பெறுகிறார். அவர் வந்து ஜெயிச்ச அமைச்சராகவும் ஆனாங்க. அவரை எதிர்த்து திமுக சார்பில் போட்டியிட்டது அப்போதைய திமுகவின் பொதுச் செயலாளர் வி பி துரைசாமி. அவர் இப்ப பிஜேபியில இருக்காரு. அப்ப அவர் திமுக வேட்பாளராக ரெண்டாயிரத்தி பதினாறுல ராசிபுரம் தொகுதியில போட்டியிட்டவர். அவர் தான் ரெண்டாம் இடம் வந்தார். அடுத்ததா senthamangalam தொகுதி, அங்கேயும் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு எடுத்துக்கும் போது அதிமுக தான் ஜெயிக்குது. அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் தொண்ணூத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது, திமுக வேட்பாளர் வாங்கியது எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஆறு வாக்குகள். அதற்கு அடுத்ததா namakkal எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கேயும் அதிமுக தான் ஜெயிக்குது. அங்க அதிமுக வேட்பாளர் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் வாங்குறாரு. அந்த தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படுகிறது. அவங்க எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்குறாங்க. நான்காவதாக paramathivelur தொகுதி. இந்த ஒரு தொகுதியில மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல namakkal மாவட்டத்துல திமுக ஜெயிக்கிறாங்க. அங்க திமுக வேட்பாளர் எழுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி பதினெட்டு வாக்குகள் வாங்குறாரு. அதிமுக வேட்பாளர் எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூறு வாக்குகள். வித்தியாசம்னு பார்த்தா சுமார் எட்நூறு ஓட்டு தான். எட்நூறு வாக்குகள் வித்தியாசத்துல தான் அந்த தொகுதியில திமுக ஜெயிக்கிறாங்க. அதற்கு அடுத்ததா thiruchengode தொகுதி. thiruchengode தொகுதியிலையும் அதிமுக தான் ஜெயிக்குது ரெண்டாயிரத்தி பதினாறுல. அவங்க வேட்பாளர் எழுபத்தி மூணாயிரத்தி நூத்தி மூணு வாக்குகளும் திமுக வேட்பாளர் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு வாக்குகளும். இங்கேயும் டிஃபரன்ஸ்னு பார்த்தா ஒரு மூவாயிரத்தி சொச்சம் வாக்குகள் மட்டும்தான் இருக்கிறது. அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். அடுத்ததாக kumarapalayam தொகுதி. இதை நான் தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தேன், தங்கமணி தான் ஜெயிச்சாரு. நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்துல அப்ப அவர் வெற்றியை பதிவு பண்றாரு. திமுக வேட்பாளர் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி மூணு வாக்குகள் தான் வாங்குறாங்க. இவர் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்குறாரு. இப்படியாக namakkal மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டு எலெக்ஷனை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்னு இந்த ரெண்டு எலெக்ஷனை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக ஆட்சிக்கு வருது. அந்த தொகுதியில ஆறில் ஐந்து இடங்களை அதிமுக ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி, இங்க நான்கு இடங்களை திமுக வாங்குறாங்க, ரெண்டு இடங்களை அதிமுக வாங்குறாங்க. அதிமுகவுக்கு மற்ற பகுதிகளை விட, மாநிலத்தின் மற்ற பகுதிகளை விட கொங்கு மண்டலம் ரொம்ப சாதகமான ஒரு மண்டலமாக இருந்திருக்கிறது. தேர்தல் முடிவுகள் வரும்போது அந்த கொங்கு மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதியில தான் இந்த namakkal வருது. இதுல இந்த ரெண்டு தேர்தல் முடிவுகள் என்னங்கிறத பார்த்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்ன்ற ஒரு ஐடியா உங்களுக்கே வந்திருக்கும். namakkal தொகுதியில திமுக, அதிமுக, நாம் தமிழர், தாவேகான்னு எல்லாருமே கேம்பெயின்ஸ் பண்ணுவாங்க. கூட்டணிகள் இன்னும் இறுதி செய்யப்படலை. இதையெல்லாம் பொறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி அமையும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய ப்ரெடிக்ஷன் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.